வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைய காலை நேரம் நல்ல ஒரு நேரமாக மாறட்டும், உற்சாகமான பொழுதாக கழியட்டும். வாங்க, நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது நீண்ட நாட்களாக நீங்கள் அடீனியத்தினுடைய மண் கலவை பற்றி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கு ஒரு குட்டி செடியில் என்னென்ன மண் கலவை நாம் சேர்க்கணும் அடீனிய செடியில், கிராஃப்டட் செடியில் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அழகான பூக்களோடு இந்த நாட்களை நாம் தொடங்குவோம். நான் இந்த நாளை காலை பொழுது இது பாருங்கள், ஒரு குட்டியோடைய அடீனிய செடி வச்சுருக்கிறேன் உங்கள் முன்னால். இது குறு வீடியோ ஷார்ட்டும் போட்டிருக்கிறேன், அதையும் பார்த்துக்கலாம் நீங்கள். இது பாருங்கள், பிங்க் லேடி, இது இதனுடைய வெரைட்டியினுடைய பேர். அழகான ஒரு பிங்க் கலரில் மிக மிக அழகான ஒரு எனக்கு பிடிச்சமான ஒரு நிறத்தில் இது பூக்கிற பிங்க் லேடின்னு சொல்லிட்டு அது பேர். அதனுடைய ஒரு கிராஃப்ட் பண்ணியிருக்கேன். அது பாருங்கள், கிராஃப்ட் பண்ண பகுதி இது. ஒரு சின்ன ஒரு இதை வந்து ஒரு ட்ரையலுக்காக நானும் ப பரீட்சார்த்த ரீதியாக கிராஃப்ட் பண்ணேன், சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஏன்னா ஒரு ஆண்டு நல்ல தடித்த ஒரு தடிமனான ஒரு இதை வச்சு நம்ம பண்ணி பண்ணணும் கிராஃப்ட். இது ஒரு சின்ன ஒரு பிட்டு கிடச்சிது எனக்கு இந்த செடி. அந்த அந்த ஸ்டெம் கிடச்சி அந்த ஸ்டெம்மில் தான் பண்ணியிருக்கிறேன் நான் இதை. அதனால் கேடக்ஸ் இல்லை, இதில் ஸ்டெம்மில் பண்ணும்போது கேடக்ஸு பெருக்காது. அதனால் வந்து நாம் கவனமாக இருக்கணும். விதைகள் மூலியமாக தான் அதனுடைய மரப மரபணு வரும். செடியினுடைய அழகு விரும்புகிறவங்க விதைகள் மூலியமாக செடியை வளர்த்துட்டு ஒரு ஒரு ஆண்டு இல்லைனா ஆறு மாதங்களுக்கு மேலே நல்ல தடித்த ஒரு கேடக்ஸ் பகுதியில், முத்தின கேடக்ஸ் பகுதியில் அந்த செடியில் தண்டில் இங்கிருந்து ஒரு நாலஞ்சு அங்குலம் அளவுக்கு, அதாவது அடிப்பகுதியிலிருந்து கேடக்ஸ்லேருந்து மேலே ஒரு நாலஞ்சு அங்குலத்துக்கு மேலாக கட் பண்ணி ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். அது நாம் ஒரு சின்ன ஒரு பிட்டில் வந்து இதை ஒட்ட வைக்கணும். இது எப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருக்குறோம். இது ஒரு பிங்க் லேடி, இது பேர் பிங்க் லேடி. ஒரு ஸ்டெம் இது. அது குச்சியை வந்து வேர் பிடிக்க வச்சு நான் அது மேலே ஒரு கிராஃப்ட் பண்ணி பார்த்தேன். ஓகே, இப்போது இது இதை வந்து இப்போ நான் இந்த இந்த தொட்டியில் நட போகிறேன். இது நாலங்குல தொட்டி. இது எனக்கு இது போதும், ஒரு குச்சி மாதிரி இருக்கனால எனக்கு இந்த தொட்டி போதும். தொட்டியை சுற்றி வந்து ஒரு ரெண்டு அங்குலத்துக்கு விட்டது வச்சா ரெண்டு அங்குலம் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. சுற்றி இருக்கிற கேப்பு, இந்த சு சுற்றி இருக்கிற கேப் இருக்கு இல்லையா, இது ஒரு ரெண்டு அங்குலம் இருக்கிற மாதிரி சுற்றி பார்த்துட்டிங்கன்னா அது போதுமானது. வளர வளர நம்ம மாற்றிக்கலாம். எடுத்தோடனே நீங்கள் பெரிய தொட்டி கொண்டு போனீங்கன்னா நிறைய மண் கொ மண் கொள்ளும். மண் கொண்டால் ஈரம் இருந்துகிட்டே இருக்கும். ஈரம் இருந்தால் இதுக்கு ஆகாது, இது செடி வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து சின்ன தொட்டிகள்லேருந்து நீங்கள் பண்ணுங்கள். கேக்டஸும் இன்னும் அடினியம் எல்லாமே வந்து ஆரம்ப நிலையில் நாம் சின்ன சின்ன தொட்டிகள்லேருந்து மாற்றினா தான் ரொம்ப சிறப்பான முறையில் கேடக்ஸும் அதுக்கு பயிற்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். ரைட், இப்போ உங்கள் முன்னால் நான் ஒரு தொட்டி இந்த செடிக்கான போதுமான ஒரு குட்டி செடிக்கு தேவையான போதுமான ஒரு தொட்டி தொட்டி வச்சுருக்கிறேன். அடுத்தது பாருங்கள், இந்த தொட்டியில் அடிப்பகுதியில் வந்து கிராவல்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன். கருங்கல்லோ இல்லை கூழாங்கல்லோ ஆட்டுப்படுக்கைகள் படுக்கைகளில் கிடைக்கும்ல அந்த கல்லோ, இல்லை செங்கல்லுடைய சின்ன சின்ன இது மாதிரி கட் பண்ண செங்கல், நுண்ணுக்குன செங்கல்லோ, அது ஏதோ உங்களுக்கு எதுக்கு வசதி வாய்ப்புகள் கிடைக்குதோ. எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் தர்மக்கோல் சின்ன சின்ன பெட்டாக போடலாம். அல்லது நெய்தல் நில வாசிகளுக்கு கடலோரத்தில் கிடைக்கிற கிளிஞ்சல் கூட வந்து இதில் போடலாம். சின்ன சின்ன கிளிஞ்சல்களை தூக்கி போட்டு ஆக மொத்தம் இது வடிகால் வசதி பண்ணணும். ஒவ்வொரு செடியும் வந்து பேங்க் அக்கௌண்ட்டு இல்லாத பேராசைக்குள்ளாத செடிகள் தங்களுக்கு எவ்வளோ நீர் தேவையோ அவ்வளோதான் எடுத்துக்கும். நான் அடிக்கடி சொல்கிறது, செடிகளுக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லைன்னு சொல்லுவேன். அது உண்மை தான். எவ்வளோ அதுக்கு தண்ணி தேவையோ, எவ்வளோ உணவு தேவையோ அதை எடுத்துகிட்டு அது உயிர் வாழ ஆரம்பிக்கும், அழகான பூக்களை பூக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு சின்ன தொட்டி, காம்பேக்டான ஒரு தொட்டி, அதனுடைய கீழே வந்து கிராவல்ஸ் இது போட்டுக்குங்க. அடுத்தது இதில் நான் மண்கலவையில் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறது பாருங்கள், இந்த சிப்ஸு தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது சிண்டர்னு சொல்லுவாங்க, இப்போ வந்திருக்கு. அதாவது நம்ம அநேகமாக இந்த வாக்கியம் சரியாக தெ சிட்லம்னு சொல்லிட்டு தெலுங்கில் சொல்லுவாங்க. அதாவது கறி எரித்து அது இருக்கிற ஒரு கடைசியான ஒரு ப பகுதி, அந்த பகுதி சிண்டர்ன்றாங்க. அது எனக்கு சரியான மொழியாக்கம் தெரியல. அந்த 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 சிண்டர்ஸு இதே மாதிரி தான் இருக்கும். அதுவும் அதாவது இந்த பிளாக் ஸ்மித் இருக்கிற இந்த அந்த இரும்பு கொல்லர், அந்த அந்த உலையில் கடைசியாக அந்த அடுப்பு எரிஞ்சு முடிஞ்ச உடனே, கறி எல்லாம் வந்து எரிஞ்சு முடிஞ்ச உடனே அது கிடைக்கிற ஒரு வேஸ்ட்டு தான் அது சிண்டர்ன்றது. அனல் மின்சார நிலையங்கள்லேருந்து இன்றைக்கி அது மாதிரி சிண்டர்ஸ் எடுக்கிறாங்க. பெரிய பெரிய வந்து ஃபர்னஸ்லேருந்து யார் யார் வந்து கரியை யூஸ் பண்ணி அடுப்பு எரிக்கிற கறி கோல், அதை அதில் கிடைக்கிற ஒரு பகுதி தான் இறுதி நிலையான ஒரு பகுதி வந்து வேஸ்ட்டு தான் சிண்டர். அது ஜலிச்சு அது நல்ல பல நிலைகளில் சின்ன சின்ன இதாக வந்து எம்எம் கணக்கில் அது விற்பனை செய்கிறாங்க இன்றைக்கு. அந்த சிண்டரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அது கிடச்சிதுன்னா. மொத்தம் ஐம்பது விழுக்காடு இது. பிறகு பாருங்கள், இது கம்போஸ்ட் ஏதாவது வரும் உங்களுக்கு. தொழு உரம் கிடச்சா தொழு உரம், இல்லை ஆட்டு சாணம் கிடச்சா ஆட்டு சாணம், இல்லைன்னா தழை உரம் கிடச்சா தழை உரம், ஏதாவது ஒரு உரத்தை வந்து போட்டுக்கோங்க. மண்புழு உரம் இருந்தால் மண்புழு உரம், காய்கறிகள் மூலிமா நீங்கள் மக்க வச்சு செய்த உரமாக இருந்தால் அது ஒரு இது இருபத்தஞ்சி விழுக்காடு. இது வந்து இந்த மணல், அதாவது ஆற்று மணல்லையே அந்த தடிப்பான ஒரு நிலை. எனக்கு அந்த ஆற்று மணல் கிடைக்காத சூழலில் நான் கொஞ்சம் வந்து தோட்ட மண்ணை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போது இந்த செடிக்கு மட்டும் தோட்ட மண். இப்போ என்கிட்ட இந்த ஆற்று மண் இல்லை இந்த நிலை. இப்போ இதுதான் மூணே மூணு கலவை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், இது வந்து சிப்ஸு, சரளை கல்லுங்க. அந்த நீங்கள் ரோடு போடுற அந்த செம்மண் சரளை, சின்ன சின்ன சரளை கிடச்சா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன கிடைக்குதோ அதை வச்சு செய்யுங்க நீங்கள். இது நல்ல வடிகால் வசதி கொடுக்கும். ரெண்டாவது கம்போஸ்ட்டு இருபத்தஞ்சி விழுக்காடு. இதான் இந்த சரளை வந்து ஐம்பது, இது இருபத்தஞ்சி விழுக்காடு. இது மற்ற ஆற்று மணல் வந்து ஒரு இருபத்தஞ்சி விழுக்காடு வச்சுருக்கிறேன். முடிஞ்சால் வந்து நீங்கள் மஞ்சள் தூளையோ அல்லது வந்து நீங்கள் இதை ஃபங்கிசைடையோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதில், இந்த மண் கலவையில். மொத்தத்தில் இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து இப்போ ஒரு மண் கலவையை நம்ம ஆக்க போகிறோம். இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் தூக்கி நாம் ஒரு மண் கலவையாக பயன்படுத்தலாம் இதை எப்படின்ட்டு. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு முன்னால் செடியை கீழே வச்சுருவோம். ஓகே, இது பிட்டூனியா, இது இப்படி அழகாக போட்டு வச்சுருவாங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு முன்னால் ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிட்டேன். இது ஐம்பது விழுக்காடுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தொட்டிக்கு ஏதாவது இந்த தொட்டி சைஸில் பாதி எடுத்துட்டேன். இப்போ இதில் கீழே போட்டேன். ஓகே, இன்னொரு பகுதியை நான் எடுக்கிறேன். ஆற்று பெருமணல் அது. இது இப்போ எனக்கு இல்லாதனால மாற்றாக நான் வந்து தோட்ட மண்ணை பயன்படுத்துகிறேன். இது கம்போஸ்ட்டு. அடுத்தது இவ்வளோ தான் சிம்பிளாக. இது கூட முடிஞ்சால் ஃபங்கிசைடோ மஞ்சள் மஞ்சள் தூளோ செடி வந்து ஆன்டிபயோட்டிக்காக அது யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இது மாதிரி நல்லா வந்து கலக்கி கொடுத்துடுங்க. மழை நேரமாக இருந்ததுன்னு போது நீங்கள் கண்டிப்பாக ஆற்று மண்ணில் பயன்படுத்துங்க. கோடை காலமாக இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கொக்கோ ஃபீட்டை வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. இதில் இவ்வளோ தான் மொத்தம் மண் கலவை இதுதான். இது சூப்பரான ஒரு மண் கலவையை நான் உங்கள் முன்னால் செய்திருக்கிறேன். பெரும்பகுதியை ஐம்பது விழுக்காடு நம்ம இதில் இது பயன்படுத்தியிருக்கிறோம், அந்த சிப்ஸை பயன்படுத்தியிருக்கோம். நான் கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் தோட்ட மண்ணில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கம்மியாக இருக்கிறதுனால. இந்த கலவையை இதில் அந்த கம்போஸ்ட்டு சேர்த்தேன் இல்லையா, அந்த கம்போஸ்ட்டுக்கு கூட இன்னும் கொஞ்சோண்டு நான் வந்து தழை உரம் சேர்த்துக்கிறேன். நல்லா மக்கின ஒரு தழை உரம். நீங்கள் மூணே மூணு நான் சொன்ன அந்த இதை சேர்த்துட்டா போதும். இதை நான் உபரியாக வந்து கொஞ்சம் இது பண்ணுறேன். எப்போவும் பாருங்கள், பெரும் பகுதி எனக்கு இல்லை சிப்ஸு தான் இருக்குது. ஓகேவா? இவ்வளோதாங்க மிக்சர் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போது மிக்சர் ரெடி பண்ணியாச்சு. இப்போது செடியை வந்து நடு நடவு செய்கிற அந்த இதையும் பார்த்துருவோம். இது ஓப்பன் பண்ணணும்.
டேமேஜ் ஆகாமல் எடுங்க இதை. நான் ஒத்த கையில் கேமராவை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் வந்து நான் உங்களுக்கு இது பண்ண முடியல என்னால். இல்லை பாஸ் பண்ணி தான் கேமராவை உங்களுக்கு காட்டணும். கொஞ்சம் இருங்க, பாஸ் பாஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ எடுத்துட்டேன் அதை. பாருங்கள், இது சாதாரண ஒரு குச்சி ஒன்று கட் பண்ண கட் பண்ணி அதை வீச மனம் இல்லாமல் நான் அதை நடவு செய்தேன். அது வேர்கள் பிடிச்சிருக்கு, அழகான வேர் பிடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த கேடக்ஸ் இல்லாதனால நாம் வந்து கேடக்ஸ் இல்லாதனால இந்த இப்படி இந்த அளவுக்கு நாம் இது நடவு செய்யணும். அப்போ தான் அழகாக இருக்கும். அது நடுற நடுறதை பார்த்துருவோம் நம்ம. பாருங்கள், இந்த மண் கலவையை நான் நல்லா கலக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக இது பண்ணுங்கள், ரொம்ப கஷ்டப்படவே வேணாம் இதில். ஓகே, இப்போ நம்ம ஃபில் பண்ணலாம். இதில் ஃபில் பண்ணிட்டோம் ஓரளவு. இப்போது பார்க்குறோம் வச்சு சைஸு எப்படி இருக்குது, எப்படி செட் பண்ணலான்ட்டு. இப்போ நம்ம என்ன செய்வோம், ஒரு மேடு மாதிரி, அதாவது இந்த அடிப்பகுதியில் இல்லை, இந்த அடிப்பகுதியில் ஒரு மேடு மாதிரி நம்ம இதை செட் பண்ணுவோம். கொஞ்சம் இருங்க, அதையும் காட்டிடுறேன். இங்கேயே ஒரு மேடு மாதிரி வச்சோன்னு சொன்னால் ஒரு சின்ன கல் கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ வச்சுட்டா இந்த வேர்கள் உக்காரத்துக்கு ஏதுவாக இருக்கும். ம் அவ்வளோதான். இப்படி உட்கார வச்ச வேண்டியது தான். இதை உட்கார வச்சு நம்ம இப்போ மண்ணை போட வேண்டியது தான். செடியை இப்படி ரீபாட் பண்ணும்போது காயம் இல்லாமல் செடியை பார்த்துக்குங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அழகாக வேர்களை நல்லா தூக்கி விட்டாச்சு மேலே. இப்போ நம்ம ஒரு முறை தண்ணி ஊற்றிட்டு இதை ரெண்டு மூணு நாள் பாதி வெயில் இருக்கிற இடத்துல வச்சுட்டு பிறகு முழு வெயிலுக்கு மாற்றிடணும். வெயில் விரும்பியது, வெயிலை நேசிக்கிறது, வெயிலை காதலிக்கிற செடி இது. அதனால் நீங்கள் வந்து எந்த விதமான பயப்படாதீங்க, தண்ணி தான் ஆகாது இதுக்கு. நம்ம பாருங்கள், அழகாக ஒரு செடியை நடவு செய்துட்டோம். முடிஞ்சதுன்னா மேலே வந்து கிராவல்ஸ் வந்து கொஞ்சம் அப்படியே போட்டு சப்போர்ட் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான். அடிக்கடி வந்து நான் செங்கல் வைக்கிறதா சொல்லி கேட்பீங்க என்னான்ட்டு. அது கிராவல்ஸ் இது சப்போர்ட்டுக்காக தான் நான் சுற்றி நான் செடிகளை அந்த செங்கல்களை வச்சுப்போம். வச்சாச்சு, நடவு செய்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதில் அதை தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு வெயிலும் நிழலுமாக இருக்கிற ஒரு பகுதியில் நாம் இதை நடவு செய்ய வேண்டியது தான், வச்சிட வேண்டியது தான். இவ்வளோ தான். ஜம்முன்னு சொல்லிட்டு வெயிலில் நல்லா இதாகி செடி பாப்பா வளர்கிறதுலேயே கொழு கொழுன்னு சொல்லிட்டு அது மாதிரி கொழு கொழுன்னு சொல்லிட்டு பசுமையாக இது ஷைனிங்காக வளர ஆரம்பிச்சிடும். இவ்வளோ தான் நண்பர்களே. செடியை வந்து கலவை மண் கலவை என்ன, ரீபாட் பண்ணுறது எப்படி, அப்படியே அந்த கேடக்ஸுன்றது என்ன, சாதாரண ஸ்டெம்மில் நடும்போது கேடக்ஸ் வருமா வராதா, சின்ன செடியில் நாம் கிராஃப்ட் பண்ண முடியுமா பண்ண முடியாதா சொல்லிட்டு எல்லாத்தையும் நாம் இந்த வீடியோவில் மண் கலவை உட்பட என்னென்ன மண் கலவை ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கேன் பலமுறை சொல்லி. புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க மறுபடியும் மறுபடியும் இது எப்படி அந்த மண் கலவை என்னன்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுருக்காங்க. அந்த கேள்விக்கு பதில் இதுதான். நல்லது நண்பர்களே, இது இந்த கேள்வியில் உங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தயங்காமல் கேளுங்க. உங்களுடைய கேள்விகளையும் நீங்கள் நடும்போது ஏற்பட்ட அனுபவங்களையும் அடீனியம் பகிர்ந்துக்குங்க. அடீனியம் என்பது ஒரு அழகான ஒரு தாவரம். அது அடீனியம் மிக மிக அழகான ஒரு தாவரம். அது ஆயிரம் ஆண்டுகள் வந்து இன்றைக்கு அது வளர்ந்துருக்கிறதா விக்கிபீடியா போன்ற தகவல் களஞ்சியங்கள் நமக்கு சொல்லுதுங்க. ஏமன் நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு இது இருக்குது. செடி வந்து அடீனியம் செடி தௌசண்ட்ஸ் இயர்ஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு குறிப்புகள் இருக்குது. நீங்கள் கூகுளில் தேடி பார்க்கலாம். நல்லது நண்பர்களே, அடீனியம் வந்து எப்படி ரீபாட் பண்ணணும், அடீனியத்துடைய மண் கலவை என்ன, எப்படி ரீபாட் பண்ணணும், அது ஸ்டெம்ன்றது என்ன, ஸ்டெம்முடைய கேடக்ஸ் எப்படி இருக்கும், ஸ்டெம்மில் வெறும் ஸ்டெம் நடும்போது கேடக்ஸ் வருமா வராதா, சரி அப்படி வெறும் குச்சியை வந்து நம்ம நடவு செய்து கிராஃப்ட் பண்ண முடியுமா முடியாதா, பிறகு எப்படி வந்து நாம் அதை அழகுபடுத்தணும், வேர்களை எப்படி நடவு செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாமே நாம் இதில் பார்த்தோம். இறை நாடினா இன்னொரு காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி நண்பர்களே.